தி.மு.க.வில் இருந்து பிரிந்து நீக்கப்பட்ட பின் தனி கட்சி ஆரம்பித்த கட்சிகளின் தற்போது நிலைமை. தி.மு.க.வின் ஐம்பெரும் தலைவர்களில் ஒருவரான ஈ வி கே சம்பத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதாம் ஆண்டு திமுக துவங்கியதில் முக்கிய பங்காற்றியவர். பெரியாரின் அண்ணன் மகனான இவர் அறிஞர் அண்ணாவின் தலைமையில் திமுகவை நிறுவினார். பின்னர் இவருக்கும் கலைஞருக்கும் ஏற்பட்ட மனக்கசப்பால் திமுகவிலிருந்து விலகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தோராம் ஆண்டு தமிழ் தேசிய கட்சியை நிறுவினார். இவருடன் கண்ணதாசன், பழநெடுமாறன், சிவாஜி கணேசன் போன்றவர்கள் திமுகவில் இருந்து விலகி தமிழ் தேசிய கட்சியை நிறுவினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு காமராஜர் ஈ வி கே சம்பத் காங்கிரஸில் இணைய கூறியதன் பின் தமிழ் தேசிய கட்சி காங்கிரஸில் இணைத்து கொண்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அறிஞர் அண்ணா ஆட்சி பிடிக்க முக்கிய காரணமாக இருந்த எம்ஜி ராமச்சந்திரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு திமுகவில் பொருளாளர் மற்றும் கட்சியின் அடிப்படை பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். இதன் எதிரொலியாக எம்ஜிஆர் தொடங்கிய கட்சியே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். இந்த கட்சி திமுகவுக்கு சிம்ம சொப்பனமாக திகழும் என திமுக எதிர்பார்க்கவில்லை. சுமார் பத்து ஆண்டுகள் தொடர் அதிமுக ஆட்சியின் மூலம் திமுகவை ஆட்சி கட்டிலை அண்ணாந்து பார்க்க வைத்தது.
கலைஞர் எம்ஜிஆரை எழுபத்தி ரெண்டில் நீக்கியதன் எதிரொலியாக தற்போது வரை அதிமுக திமுகவின் நிரந்தர எதிரியாகவே விளங்குகிறது.
திமுகவின் மூத்த பெண் அரசியல்வாதியான சத்தியவாணி முத்து ஹரிஜனத்துறை அமைச்சராக இருந்துள்ளார். இவர் கருணாநிதி மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை கூறி திமுகவில் இருந்து பிரிந்து தாழ்த்தப்பட்டோர் முன்னேற்றக் கழகத்தை நிறுவினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அந்த கட்சியை எம்ஜிஆரின் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைத்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அன்றைய திமுகவின் பொதுச் செயலரான நாவலர் நெடுஞ்செழியன் எனும் we are Nedunchezhiyan, இவர் ஐம்பெரும் தலைவர்களில் ஒருவர். இவருடன் மூத்த தலைவர்களான கே ராஜாராம், எஸ் மாதவன் மற்றும் ப உ சண்முகம் இவர்கள் திமுகவில் இருந்து பிரிந்து மக்கள் திராவிட முன்னேற்றக் கழகம் எனும் கட்சியை நிறுவினார்கள். அதே ஆண்டு அந்த கட்சியை எம்ஜி ராமச்சந்திரனின் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைத்து கொண்டார்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு திமுகவிலிருந்து நீக்கப்பட்ட வை கோபாலசாமி எனும் வைகோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தை நிறுவினார். இவருடன் ஒன்பது மாவட்ட செயலாளர்கள் திமுகவிலிருந்து விலகி மதிமுகவில் இணைந்தார்கள். இது திமுகவிற்கு மிகுந்த தலைவலியாக அமைந்தது. அதே மதிமுக தற்போது திமுகவுடன் கூட்டணியில் இணைந்துள்ளது.